அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது பார்வையை மாற்றுங்கள். ஒரு சீடன் ஜென் குருவிடம் வந்து, குருவே, உலகம் மோசமாக உள்ளது. மக்கள் எல்லோரும் கெட்ட சிந்தனையுடன் தான் இருக்கிறார்கள். நல்லோர்கள் இந்த உலகத்தில் வாழ்வது எப்படி? இதை பார்க்கும்போது எனக்கு வேதனையாக உள்ளது என்றான் சிறுவன். இதை கேட்ட ஜென்குரு அமைதியாக, சீடனே, உன் பார்வையை மாற்று, எல்லாம் சரியாகிவிடும் என்றார். சீடன் புரியாமல் விழிக்க, சீடனே, நல்லது கெட்டது என்று தீர்மானிப்பது உன் மனம்தான். மனதை நீ நல்ல விஷயங்களில் செலுத்தினால் உன் ஆழ்மனம் உனக்கு நல்லதை மட்டுமே காட்சிகளாக காட்டும். நீ எப்போதும் தீயதையே நினைத்தால் இப்படித்தான் உன் மனம் தீயதில் சிக்கிக்கொள்ளும். நல்லதையே நினை, உன் வாழ்வில் எல்லாமே நன்றாகவே நடக்கும் என்றார். அதுவரை எல்லாவற்றுக்கும் பிறர்தான் காரணம் என்றிருந்த அந்த சீடன் அனைத்துக்கும் அடிப்படை காரணமாக உள்ளது தனது சிந்தனைதான் என்பதை உணர்ந்தான். உடனே ஞானமும் பெற்றான். நம் சிந்தையை நல்வழிப்படுத்தி ஒருமுகப்படுத்துவதே ஜென் மார்க்கத்தின் அடிப்படை தத்துவமாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.